அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேதார கௌரி விரதம் பூர்த்தி. கேதார கௌரி விரதம் பூர்த்தி எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது தீபாவளி வந்து அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி. கேதார கௌரி அடுத்த நாள் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான். திங்கட்கிழமை மாலை வந்து சாயந்தரம் வந்து அமாவாசை ஆரம்பித்தாலும் அன்னைக்கு கேதார கௌரி விரதம் கிடையாது. இந்தியா, இலங்கை நாடுகளிலிருந்து வந்த பஞ்சாங்கங்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் திங்கட்கிழமை சாயந்தரம் யாராவது கேதார கௌரி விரதம் பூர்த்தி பண்ண போகிறீங்க, பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது சிறப்பு கிடையாது, அது தவறானது. செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் கேதார கௌரி விரதம் பூர்த்தி செய்யணும். அமாவாசை வந்து செவ்வாய்க்கிழமை தான். அன்னைக்கு நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 9 மணி, அல்லது 10:30லேருந்து 12 மணி, இல்லை மதியம் 1:30 to 3 மணி, இல்லை மாலை 4:30 மணிக்கு மேலே எந்த டைமாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்கள் கேதாரகௌரி விரத பூர்த்தியை பண்ணலாம். கேதாரகௌரி காப்பு கட்டிக்கலாம், காப்பு எடுத்துக்கலாம். உங்கள் அனைவருக்கும் கேதாரகௌரி நாளிலே பார்வதி பரமேஸ்வரனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.